எங்க மச்சான் சீமான சொல்ல பாரு யாருன்னு. எனக்கு பொழுது போலன்னா அவன் பேச்சு தான் கேட்பேன். ஆமா, வீட்டுக்கு பின்னாடி தக்காளி செடி நாலு வச்சுன்னா நீ சாஸ் கம்பெனி ஓனர் ஆயிடலான்னு சொன்னாங்க. நீங்க அவன் யூடியூப் எடுத்து பாருங்களேன் நீங்க. ஆமா, நீ பச்சை மிளகாய் செடி வச்சுன்னா சில்லி சாஸ் கம்பெனி ஓனர். இதை விட கூத்து என்னன்னா, அவன் உட்காந்துருந்தானா அந்த கராத்தே போட்டி நடக்கும்போது யாரோ உள்ள கூட்டு விட்டாங்களாம் அவனை. அவன் ஓடி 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 ஓனா எல்லாம் பார்த்து சிரிச்சானா, என்ன இவன் பயந்து ஓடுறான்னு. ஆனா அவன் பயந்து ஓடலையாம், அவன் டயர்ட் ஆகட்டும்னு இருந்து பிளாக் பெல்ட் வாங்கினவன் பச்சை பெல்ட் வாங்கினவன் ஒரே அடி எல்லாம் விழுந்துட்டான். இது இதுவாது பாதி கற்பனை. இங்கிருந்து இலங்கைக்கு போயிட்டானா, பிரபாகரன் கூட உட்காந்துக்கிறானா, மான் கறி சாப்பிட்றியா முயல் கறி சாப்பிட்றியான்னு அவர் கேட்டுக்கிறாராம். ஏன்னா அவர் மான் கறி முயல் கறி வேட்டையாடுறது தானே. பதினெட்டு பேரோட காட்டுக்கு போனான் எங்க அண்ணன் பிரபாகரன். பக்கத்துல உட்காந்துருக்காராம். திடீர்னு தட தட தடன்னு ஒரே துப்பாக்கி சவுண்டாம். ராணுவம் வந்து சுடுதான். அதுல இருக்கிற விடுதலை புலி, சார் சார் ஒரே ஒரு செல்பின்னு உங்கள்கிட்ட கேட்டாங்களாம். அடங்கோத்தா டேய்.